Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். இப்போ இருக்கிற அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கம் வந்தாலும் இப்படியான கேவலமான அரசாங்கத்துக்கு ரொம்பவே துஷ்பிரயோகமான ஒரு செயற்பாட்டை செஞ்சுக்கிட்டு தான் இருக்க போறாங்க. அப்படியான ஒரு சம்பவம் யாழ்ப்பாணத்துல பதிவாகி இருக்கு. அதுவும் யாழ் பருத்தித்துறை வீதியில இருக்கக்கூடிய போலீசார் வந்து, அதுவும் போக்குவரத்து போலீசார் இப்படியான மிக கேவலமான செயற்பாடுகளில் ஈடுபடுறதா மக்கள் விசனமான கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியுமா? இன்னைக்கு காலையில எட்டு மணியில இருந்துதான் இந்த விஷயம் ஒருத்தர் மூலமாக காணொளியாக பதிவாகி இருக்கிறது. அந்த விஷயம்தான் இப்போ சொல்ல போறோம். யாழ் பருத்தித்துறை வீதியில இருக்கக்கூடிய புத்தூர் சோமஸ்கந்தா பாடசாலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த வீதி இருக்குதானே, அந்த வீதியில வந்து வளைவு பாதை ஒன்று இருக்கு. அந்த வளைவு பாதையில தொடர்ச்சியான ஒரு ஒற்றை கோடு இருக்கிறது. அந்த ஒற்றை கோடு தான் போக்குவரத்து போலீசாருக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்கிற ஒரு கோடாகவே மாறி இருக்கு. என்னன்னு தெரியுமா? அந்த ஒற்றை கோடை நீங்க தாண்டிட்டீங்க, விதிமீறல் பண்ணி இருக்கீங்க, அதனால கோர்ட்டுக்கு போய் பதில் சொல்ல வேண்டி இருக்கும், அப்படி இல்லைன்னா எங்களுக்கு லஞ்சமா பணம் தரணும் அப்படின்னு சொல்லி மிக கேவலமான செயற்பாடு, அதுவும் அச்சுறுத்தி பணம் பறிக்கிறாங்க அப்படின்றத ஒருத்தர் காணொலியா பதிவு செய்திருந்தாலும் லஞ்சம் நாங்க கொடுத்திருக்கிறோம், அதனால எங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி அந்த காணொலியை அவர் தாரதுக்கு மறுக்கிறதாகவும் இப்போ சொல்லப்படுது. புத்தூர் சந்திக்கு அருகில் இருக்கிற வளைவு பகுதியில ஒற்றை கோடை தாண்டி பாரதா தான் இப்படியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நீதிமன்ற நடவடிக்கைக்கு நீங்க உட்படுத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லி ஆயிரத்திலிருந்து மூவாயிரம் வரைக்கும் இவங்க பணப்பறிப்புல ஈடுபட்டதா சொல்லப்படுது. அதாவது வழிப்பறின்னே நம்ம எடுத்துக்கலாம். கேவலத்திலேயும் கேவலம் என்னன்னு தெரியுமா? அந்த ஒத்த கோடை தாண்டாமலேயே வந்த வாகனங்களை கூட வழி மறிச்சு நீங்க தாண்டி வந்திருக்கீங்க, வழக்கு பதிய போறோம் அப்படின்னு அச்சுறுத்தி அந்த ரெண்டு போலீசாரும் பணப்பறிப்பில ஈடுபட்டிருக்காங்க. லஞ்சம் கொடுக்காம எதிர்ப்பு தெரிவிக்கிற சாரதிகளுக்கு என்ன பண்ணிருக்காங்க? நீதிமன்றத்துக்கு உங்களை அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி அச்சுறுத்துறாங்க. அதனோட நீங்க அங்க போனீங்கன்னா லோயர்ஸுக்கெல்லாம் ஐயாயிரம் எல்லாம் கொடுக்க வேண்டி இருக்கும், எங்க கிட்ட ஆயிரத்துல இருந்து மூவாயிரத்துக்குள்ள தந்தா போதும் அப்படின்னு சொல்லியும் சொல்லி இருக்காங்க. அதனோட சேர்த்து கோர்ட்டுக்கு போனீங்கன்னா தண்ட பணம் ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் கட்ட வேண்டி இருக்கும், எது வசதி அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்லியே அவங்களுடைய வழிப்பறியை தொடர்ந்து வந்திருக்காங்க. இதை ஏதோ ஒரு வகையில தொடர்ச்சியா நடக்குது அப்படின்னு கண்காணிச்ச சாரதி ஒருத்தர் அவரு இன்னொருத்தரோட போயிட்டு தான் அந்த சாட்சியோட அந்த செயற்பாட்டு ஆதாரத்தோட வீடியோவை எடுத்து வச்சிருக்கார். ஆனா லஞ்ச செயற்பாட்டுல தாங்கள் தாக்கப்பட்டு விடுவோம், நாங்கள் மாட்டி விடுவோம் என்றதுக்காகவே அவங்க பயந்து கொள்றதாகவும் சொல்லப்படுது. இப்படி எந்த தப்பும் செய்யாம இவங்க கிட்டையும் பணத்தை கொடுத்துட்டு அவங்களுக்கு எதிராக நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுக்க முடியாத மிக பெரும் கொடுமையிலையும் கொடுமை இப்படியான வழிப்போக்கில் ஈடுபடக்கூடிய சாரதிகளுக்கு நடந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி கோர்ட்டுக்கு போனா நேர செலவு இருக்கு, பண செலவு இருக்கு அப்படின்ற பயத்தோட அவங்க போக முடியாத நிலைக்குள்ளேயும் உள்ளாகி இருக்காங்க. இப்படி பிச்சை எடுக்கிற போலீசாரை திருத்தவே முடியாது. இது எந்த அரசாங்கத்திலையும் முடியாது, இந்த நிலைமை மாறாது அப்படின்றதான் தெளிவான விஷயம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.